green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இடம் பத்து ஏக்கர் புஞ்சை நிலம். இது ஒரு மண் ரோட் ப்ராப்பர்ட்டி சார். வந்தவாசியிலிருந்து சேத்துப்பட்டு செல்லும் சாலையிலிருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலாவது கிலோமீட்டருங்க. நமக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் மண் ரோடுங்க. அது ப்ராப்பரான ரோடுங்க. வண்டி நிற்கிது பாருங்கள், அது ப்ராப்பரான ரோடுங்க. அப்படியே சைட்டை பாருங்கள், சர்வீஸு கிணறோடு இருக்குங்க.
உள்ளத்திலே நீ இருக்க.
அப்படியே பாருங்கள் சார். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
உள்ளத்திலே நீ.
குறைந்த விலையில் தரமான நிலங்களை வாங்குவதற்கு green toch real estate எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நிலம் விற்க வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்கள் நிலம் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சிறந்த விலையில் விற்று தருவது green toch real estate நோக்கம்.
உள்ளத்திலே நீ.
அப்படியே சைட்டை பாருங்கள் சார். நல்ல வளமான நிலங்கள், விவசாயத்திற்கு சிறந்த ஏற்ற இடம். பண்ணை அமைச்சிக்கலாம். மண் பாருங்கள், நல்ல ரெட் சாயிலு. மொத்தம் பத்து ஏக்கர் சார். ஒரு இபி சர்வீஸோடு இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தாங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம், ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம். இதில் வந்து பார்கிங் பண்ணாதீங்க, இது ஃபிக்ஸடான ரேட்டு. வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.